அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உச்ச சுக்கரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக விபரீத புத ஆதித்ய யோகமும் பலமடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் பிப்ரவரியின் இறுதி வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அமையப்போகிறது என்பதை மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் அதே சமயம் ராசியின் அதிபதி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யோகமும் விரைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுகிறது ஏனென்றால் விபரீத புத ஆதித்ய யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் இதன் காரணமாக புது ஆதித்ய யோகமானது பல மடங்கு வீரியமாகவும் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி அவருடன் இணைந்து சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்கப் போகின்றன அப்படி சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க ஏனென்றால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள் தடைகள் விலகும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய பல தடைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை எப்படி கடந்து செல்வது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறதுங்க தொழில்துறை வியாபாரத்துறை மிக சிறந்த ஆறுதலையும் முன்னேற்றமும் அடையும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மையாக நான் இருப்பேன் அல்லது முதன்மை ஆனவர்களுடன் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க உதாரணமாக நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் சில கோழிகள் நடந்து செல்கின்றன கண்ணுக்கு தெரியக்கூடிய பாதை வழியாக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் திடீரென ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நீரால் அந்த பாதையானது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது இதை பார்த்தவுடன் அந்த கோழி கூட்டத்தில் முன்னே செல்கின்ற அந்த கோழியானது சற்று தயங்குகிறது ஆனால் இந்த தயக்கத்தை நீக்கக்கூடிய வகையில் மூன்றாவதாக உள்ள கோழி இந்த தண்ணீருக்குள் இறங்கி சிறிது தூரம் நடந்து செல்கிறது ஆனால் அதற்கு மேல் இந்த பிரச்சனையை கடந்து விடலாம் என்று அதை தாண்டி பறந்து சென்று இளம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நடந்து செல்கிறதுங்க இதை பார்த்த மற்ற கோழிகளும் அதை பின்பற்றி இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே பறந்தும் பின்னோக்கி சென்று அங்கிருந்து தூரமாக பறந்தும் செல்கின்றன இந்த முடிவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த கோழிகளை வழி நடத்திய கோழி சற்று தயக்கம் ஏற்பட்டாலும் அதனுடன் சென்ற மற்றொரு கோழி அதுகளிடம் இருந்த தயக்கத்தை விளக்கியதால் அனைத்து கோழிகளும் இளம் உள்ள பகுதியை நோக்கி நடந்து சென்று தன்னுடைய பாதையில் ஏற்பட்ட தடைகளை தாண்டி வந்தன தயங்கி தயங்கி இருந்த கடைசி கோழியும் இவ்வளவு கோழிகள் கடந்து விட்டதை பார்த்து தன்னால் முடியும் என்று அதுவும் அந்த சிரமத்தை தாண்டி வருகிறதுங்க இது போன்றுதான் மனிதர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கடந்து செல்வதற்கு நமது கூட இருப்பவர்கள் துணிச்சலாக நம்மளை வழிநடத்த வேண்டும் அல்லது நாம் அந்த வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் விபரீத புத ஆதித்ய யோகம் நிறைந்திருக்கும் போது உச்ச சுக்கர மங்கள யோகமும் கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரன் இந்து தருணத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கிறாரங்க சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைந்து மிகவும் அபரிவிதமாக உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கொடுப்பதால் இந்த தருணத்தில் பல் வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் எந்த விதமான தாமதமும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக விரைவாகவும் துல்லியமாகவும் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க தனது சொந்த ராசியான கடகராசியிலும் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு கன்னி மற்றும் துலாம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்கப் போகிறாரங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய மந்தமான சூழ்நிலையை விரட்டி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் அவரிவிதமான நன்மைகளை அதிவிரைவாக செய்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார்கள் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று நிழல் கிரகங்கள் என்று சாயாக சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து லாபஸ்தானமாக பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உச்ச சுக்ர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறதுங்க அது மட்டுமல்லாது இந்து தருணத்தில் ராசியின் அதிபதியும் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய வெகுவளவிலான சிக்கல்கள் அனைத்தும் குறையும் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க கூடிய மங்களக்காரகனும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனும் மிக வலுவான மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உச்ச சுக்கரமங்கல யோகத்தின் காரணமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க பல சுப நிகழ்வுகள் ஏற்பட்ட தடைகளும் விலகுகிறது நீங்கள் நினைத்தபடியே பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம் அது மட்டுமல்லாது ஆகிய பனிரெண்டாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க அவருடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து இருப்பதால் விபரீத புத ஆதித்த யோகமானது நிறைந்து கிடைக்கிறது விபரீத புத ஆதி யோகமானது விரயஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் விரய செலவுகளை அதீதமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை ஆனால் அவை அனைத்தையும் சுப செலவுகளாகவோ முதலீடுகளாகவோ மாற்றுவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே எனவே விரய செலவுகள் முதலீடுகளாகவும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ராகு ராசியிலும் கேது சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மேலும் சாதகமாக மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வருகின்ற மாசி மகம் அன்று மாசி மக குளத்தில் புண்ணிய நீராடங்கள் அப்படி செய்வதால் பல்வேறு வகையான பாவங்கள் தோஷங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சியும் சுவிச்சமும் நிறைந்து கிடைக்கும் புண்ணியம் அதிகரி என்பதில் சந்தேகமே இல்லை மாசி மகத்தில் புண்ணிய நீராடுவதால் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை